திங்கட்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் திங்கட்கிழமை பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு சந்திரனின் தாக்கம் அதிகம் இருக்கும். எனவே சந்திர பகவானின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. பண்டைய நூல்களின்படி திங்கட்கிழமை சிவபெருமானின் நாளாகவும் கருதப்படுகிறது. எனவே இவர்கள் சந்திரனைப் போன்ற மென்மையான ஆளுமை பெற்று இருப்பார்கள். திங்கட்கிழமை பிறந்த நபர்கள் மிகவும் உள்ளுணர்வு மற்றும் மற்றவர்களின் உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். என்றாலும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். இவர்கள் அறிவாற்றல் மற்றும் பகுப்பாய்வு போன்ற பண்புகளை இவர்கள் இயற்கையாகவே பெற்று இருப்பார்கள். மேலும் இவர்கள் கற்றுக்கொள்வதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்களாகவும் தங்களைச் சுற்றியுள்ள உலகத்தைப் பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வமும் இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் எந்தவொரு முடிவிலும் நிலையாக நிற்க மாட்டார்கள். இவர்களுக்கு அசாதாரணமான காந்தம் போன்ற வசீகரம் இயற்கையாகவே இருக்கும். மேலும் நடத்தை இனிமையாகவும் மென்மையாகவும் இருக்கும். திங்கள்கிழமை பிறந்தவர்கள் வசீகரமான தோற்றத்தாலும் நகைச்சுவைமிக்க பேச்சாலும் மற்றவர் மனதில் எளிதில் இடம் பிடித்து விடுவார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் தனிமையை வெறுப்பவர்கள் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற ஒருவித உத்வேகத்தை எப்போதும் நம்பியிருப்பார்கள் என்று சொல்லாம். இவர்கள் பொறுமையானவர்களாகவும் இளகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் அனைவரையும் மயக்கிவிடுவார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களின் தாய் மீதான அன்பு இணையற்றது எனலாம். உதவி என்று யார் வந்து கேட்டாலும் உடனே செய்துவிடுவார்கள். பிறகு தங்களின் கைச்செலவுக்கு இல்லாமல் அவதிப்படுவதும் உண்டு. வீட்டில் இருக்கும் நேரத்தை விட நண்பர்களுடன் பொழுதுபோக்குவதில்தான் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம். எங்கு இருந்தாலும் இவர்கள் அந்தச் சூழ்நிலையை தனதாக்கிக் கொள்வார்கள். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் அன்பானவர்கள். மேலும் அடக்கம், அனுசரிப்பு, அக்கறை மற்றும் தாய்மை உணர்வு அதிகம் உடையவர்கள். பொதுவாக தனக்கு விருப்பமானவர்களுடன் சுற்றுலா செல்ல பெரிதும் ஆர்வம் காட்டுவார்கள். வாழ்க்கையில் அமைதியோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க இவர்களால் இயன்றதை செய்வார்கள். எதிர்ப்புகளை துணிச்சலாக எதிர்கொள்வார்கள். சுயநலம் இல்லாததால் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்திப்பார்கள். பழைய விஷயங்களை அடிக்கடி நினைத்துக் கொண்டு கவலைப்படுவார்கள். அடுத்து திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் தொழிலில் மிக அதிகமாக உயர வேண்டுமென்று விரும்பவர்கள் இவர்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே இவர்கள் தொழில் அதிக கவனம் செலுத்துவார்கள். இவர்கள் தங்கள் கைகளால் வேலை செய்வதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். மேலும் மனதிற்கு அதிக முக்கியத்துவம் தரும் இவர்களுக்கு நர்சிங், ஆசிரியர் அல்லது அகாடமி தொடர்பான வேலைகள் ஏற்றதாக இருக்கும். இவர்கள் வலுவான நிர்வாக திறமை கொண்டவர்களாக இருப்பதால் வணிகம், மேலாண்மை போன்ற தொழில்களில் திறம்பட செய்ய முடியும். வெளியூர், வெளிநாடுகளுக்கு கடல் கடந்து சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகமும் அமையும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகங்களும் கிடைக்கப்பெறும். மருத்துவமனை, கல்வித்துறை அல்லது கலை அரங்கில் பணியாற்ற இவர்களுக்கு பிடிக்கும். நீர் சம்பந்தப்பட்ட வணிகம், மீன் வளர்ப்பு அல்லது பால் உற்பத்தித் தொழில்கள் போன்ற நீர் தொடர்பான துறையில் இவர்கள் வேலை செய்யலாம்.
திங்கட்கிழமை பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வசீகரமான தோற்றம் பெற்று இருப்பார்கள். மேலும் சந்திரனைப் போல் கவர்ச்சியாக இருப்பார்கள். எனவே எதிர்பாலினத்தாரால் மிகவும் கவரப்படுவார்கள். காதலுக்கு ஏற்றவர்கள் இவர்கள் எனலாம். இந்த நாளில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆத்மார்த்தமான பிணைப்பைக் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கை துணையின் நலன்களுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள் இவர்கள். தங்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளில் அக்கறையுடனும் உணர்திறனுடனும் இருப்பார்கள். தேவைகளை பூர்த்தி செய்ய தங்களால் இயன்றவரை பாடுபடுவார்கள். இதை இவர்களின் வாழ்க்கை துணை புரிந்து கொள்ளவில்லை என்றால் விரக்தியின் உச்சிக்கே செல்வார்கள். திங்கள்கிழமை பிறந்தவர்களின் திருமண உறவு எப்போதும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கும். என்றாலும் உடைமை இயல்பு குழந்தைத்தனமான கோரிக்கைகள் சில சமயங்களில் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் செய்து சண்டை போடுவார்கள். தாங்கள் சொந்தமாக கருதும் நபர்களின் வாழ்க்கையில் வேறொருவர் நுழையும் போது மிக அதிகமாக கோபப்படுவார்கள். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்றே சொல்லலாம். திங்கட்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் மற்றும் அவர்களின் பலவீனத்தை பற்றி பார்ப்போம். மனசு சம்பந்தப்பட்ட இவர்களுக்கு எப்போதும் சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட இவர்களுக்கு தலைவலி, ஜலதோஷம் மற்றும் நீரிழப்பு ஆகியவை வரக்கூடும். நிறைய தண்ணீர் குடிப்பது மற்றும் நிலையான உடல் திரவங்களை பராமரிப்பது இந்த அசௌகரியங்களை தடுக்க உதவும். வெப்ப மிகுதியால் நோய்கள் பாதிக்கும். கண்ணோய், இரத்தக்கட்டி, உயர் இரத்த அழுத்தம், மஞ்சள் காமலை, தலைவலி, சர்க்கரை வியாதி போன்ற தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் இவர்களின் பலவீனம் என்ன என்றால், சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களை விட சந்திரனின் வடிவத்திலும் சுழற்சியிலும் அடிக்கடி மாற்றம் ஏற்படும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் தாமதமாக முடிவு எடுப்பவராகவும் இருப்பார்கள். ஆகவே இந்த கிழமையில் பிறந்தவர்கள் நிலையாக இல்லாமல் அடிக்கடி ஏற்ற இறக்க மனநிலையிலேயே இருப்பார்கள். மற்றவர்களிடம் இவர்கள் எளிதில் கட்டுப்படுவார்கள். இதனால் இவர்கள் சற்று பலவீனமானவராக உணர்வார்கள். இவர்களால் ஒரு விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாது. உடன் இருப்போர் உடன் சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் இவர்களின் இதயம் சுக்கு நூறாக உடையும். மேலும் எதிர்மறை எண்ணங்கள் இருப்பதால் மனநிலையை கட்டுப்படுத்த தியானம் அல்லது யோகா செய்ய வேண்டும். மது பழக்கத்திற்கு ஆளானால் இவர்களை மீட்கவே முடியாமல் போகும். எனவே கவனம் தேவை. திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். திங்கட்கிழமை பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண்கள் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சந்தன நிறம், அதிர்ஷ்டமான நாள் ஞாயிறு, திங்கள், வெள்ளி, அதிர்ஷ்ட திசை வடக்கு. இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அல்லது முக்கிய செயலை தொடங்கும் முன் சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம என்று 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்வது நல்லது. அல்லது திங்கட்கிழமைகளில் காலையும் மாலையும் சந்திர பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ சந்திர பகவானை வணங்க நினைத்த காரியம் நிறைவேறும். மேலும் இவர்கள் சிவபெருமானின் திருவுருவச் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்தல் அல்லது பாலை படையலாக படைத்து வர அதிர்ஷ்டம் பெருகும். மேலும் திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அதிகாலையில் தாயை வணங்கி அம்பாளை வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நல்லது. பொதுவாக இவர்கள் 25 வயதிலிருந்தே இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத் தொடங்குவார்கள். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய சந்திர காயத்ரி மந்திரத்தையும் விளக்கத்தையும் பார்ப்போம்.
சந்திர காயத்ரி மந்திரம். லோம் பகவத்வஜாய வித்மகே ஏமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாத். இதன் பொருள், குறைகளையெல்லாம் தீர்த்தருளும் திங்களே, தாமரை மலரைத் தாங்கியபடி தரணி எங்கும் தன்னொளி கொடுப்பவனே, தாழ்வில்லாத மனம் தரும் வதியே, உனக்கு நமஸ்காரம். எங்கள் எண்ணங்களை செம்மைப்படுத்துவாயாக. நன்றி, வணக்கம். நன்றி.